கட்டாயமாக நான் உன் கண்ணில் படுவேன் அப்பொழுது இந்த பதிவினை முழுவதுமாக கேட்ட பிறகு ஒருவருக்கு பகிர்ந்துவிட்டு நான் சொல்வதை அப்படியே செய் ஏனென்றால் கஷ்டகாலம் உன் வாழ்க்கையில் முடிந்துவிட்டது நல்ல காலம் இதோ தொடங்க போகிறது யார் யார் எல்லாம் இந்த பதிவினை கேட்டு நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் வழி நடந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட நல்ல செய்தி உன்னை தேடி வரும் ஆம் என் தங்க ஒவ்வொரு நேரமும் கஷ்டத்தையே வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறது என் தங்கப்பிள்ளை இந்த அனுபவமானது வாழ்க்கையில் நல்ல பாடங்களையும் நல்ல மனிதர்கள் யார் கெட்ட மனிதர்கள் யார் எதிரிகள் யார் துரோகிகள் யார் என்று இத்தனை விஷயங்களை இந்த கஷ்டகாலத்தில் என் தங்கப்பிள்ளை பிள்ளை அனுபவித்திருக்கிறது ஒவ்வொரு நேரமும் இந்த கஷ்டத்தால் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நீ உதவி செய்தாய் ஆனால் ஒவ்வொரு நபரும் உதவி செய்தவர்கள் அனைவருமே என் தங்க பிள்ளைக்கு உபத்திரம்தான் செய்திருந்தார்கள் ஆனாலும் என் தங்க பிள்ளை இவர்கள் ஏன் இப்படி செய்தார்கள் என்று அழுததே தவிர இவர்கள் கெட்டவர்கள் இவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் இவர்கள் வாழ்க்கையை விட்டு விலக வேண்டும் என்று இன்னும் நினையாமல் அவர்களுக்காக வேண்டுதல் வைக்கிறது என் தங்கப்பிள்ளை ஆனால் என் தங்கப்பிள்ளைக்கு ஒரு சில விஷயத்தை நான் புரிய வைக்க கடமை என் தங்கப்பிள்ளையே கல்லை கூட கரைத்து விடலாம் ஆனால் பொய்யான விஷயங்களை எப்படி கரைப்பது என் தங்க பிள்ளையே இந்த மனிதர்களெல்லாம் உன்னுடைய பணத்திற்காகவும் சொத்திற்காகவும் அதேபோல் பொய்யான அன்பிற்காகவும் தான் இவர்களெல்லாம் அடிமையாகிறார்கள் ஆனால் உண்மையான அன்பும் உண்மையான குணமும் நல்ல அன்பும் உண்மையான பாசத்திற்கு ஒரு சில நபர்கள் பொய்யாகவும் போலியாகவும் நடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட மனிதர்கள் அதுவும் ஒரு சில காலமாக உன்னிடம் நடித்து கொண்டிருக்கிறார்கள் காரணம் ஆரம்ப கட்டத்தில் அந்த உறவுகளெல்லாம் உன்மீது தான் இருந்தது ஆனால் தங்கள் செல்ல செல்ல புதுமை அனைத்தும் பழமையாகாதா அதுபோல ஒரு சில நபர்களெல்லாம் உன்மீது அன்பு கொண்டார் போல் சிலர் வாழ்க்கையில் புதியதாக வந்த பிறகு இது எல்லாம் இப்படிதான் இருக்கும் என்று அவர்கள் தவறான வாதையில் செல்ல துணிந்து விட்டார்கள் ஆனால் என் தங்க பிள்ளை ஒருவரையே நேசித்து ஒருவர் மீது அன்பு கொண்டு ஒருவருக்காக வாழ வேண்டும் என்று நினைத்தது ஆனால் ஒரு சில நாட்களாக அவர்களுடைய செயலானது அதிகமாக கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் என் தங்க பிள்ளை நிம்மதியாக உறங்க முடியாமல் உண்ண முடியாமல் அழுது கொண்டிருக்கிறது சரியாக வேலை செய்ய முடியாமல் அடிக்கடி உடல் உபாதைகள் இதை நினைத்து நினைத்து அதிகமாகவே என் தங்கப்பிள்ளைக்கு ஏற்படுகிறது ஆனால் என் தங்கப்பிள்ளையே நான் சொல்வதை கேள் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விஷயங்களும் சிலருக்கு மாற்றம் வரும் ஒரு சில விஷயங்கள் துரோகம் ஏமாற்றம் கஷ்டம் என வரும்பொழுது அந்த நேரத்தில் உடைந்து விடக்கூடாது காரணம் என்ன தெரியுமா அதைவிட விட வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் எண்ணி உன் வாழ்க்கையில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் அதிசயத்தை நிகழ்த்துவேன் அன்னை இருக்கும்பொழுது நான் அனாதையாகிவிட்டேன் எனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை இருந்த உறவுகூட இப்படி போலியாகிவிட்டதே என் வாழ்க்கையில் நான் இன்னும் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லாம் என் தங்கப்பிள்ளையின் எண்ணோட்டத்தில் ஆழமாக பதிந்திருக்கிறது ஏன் தங்கப்பிள்ளையே இப்படியெல்லாம் நினைக்கிறாய் இந்த அன்னை இருக்கும் பொழுது நீ இப்படி நினைப்பது தவறல்லவா இந்த வரம் தரும் வாராக தாயானவள் ஒவ்வொரு நேரமும் என் தங்கப்பிள்ளை இப்படி ஏமாந்து விட்டதே என்று கொந்தளித்திருக்கிறேன் ஆனால் சரியான நேரத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன் சிறப்பாக செய்தவர்களுக்கு சிறப்பாக செய்வதற்கு எனக்கு தெரியாதா என் தங்க இன்று இந்த பதிவில் கூட என் தங்கப்பிள்ளையின் பிள்ளையின் ஆறுதலை தேடி இந்த அன்னை ஓடி வந்திருக்கிறேன் ஏன் தெரியுமா என் தங்க பிள்ளை எவருக்கும் கெடுதல் செய்யவில்லை எவருக்கும் துரோகம் செய்யவில்லை ஒவ்வொரு நேரமும் அன்னையே எனக்கு உதவுங்கள் அன்னையே எனக்கு எந்த வகையிலாவது இந்த விஷயத்தை தீர்த்து வைத்து விட மாட்டீர்களா அன்னையே உயிர் போகக்கூடிய நிலைமையில் நான் இருக்கிறேனே எனக்கு உதவி செய்ய வரமாட்டீர்களா என்று என் தங்க பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது அதனால்தான் நான் உன்னோடு இருக்கிறேன் உன் இல்லத்தில் வாசம் செய்ய போகிறேன் இந்த வரம் தரும் வாராகி தாயை வா தாயே என்று நீ அழைத்தால் உயிரோடு உன் முன்னே பிள்ளை போல காட்சி கொடுத்து பல பிரச்சனைகளை சரி செய்து உன்னுடைய முகத்தில் சிரிப்பை பார்க்க இந்த தாய் கடுகளவு கூட சிந்திக்காமல் நீ கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவேன் என் தங்க பிள்ளையே ஆனால் இன்னும் நீ என்னை கூப்பிடவில்லையே நானும் நீ கூப்பிடுவாய் கூப்பிடுவாய் என்று காத்துக் கொண்டிருக்கிறேன் இந்த வரம் தரும் வாராகி தாயை தேடிவா தேடிவா என்று நான் சொல்லிவிட்டேன் ஆனாலும் என் தங்க பிள்ளையானது இன்னும் என்னை கூப்பிடவில்லை என்னை காண வரவில்லை நான் காத்து கொண்டிருக்கிறேன் உன் கஷ்டங்களை தீர்ப்பதற்கு ஆனால் என் தங்க பிள்ளையே மனநொந்து கொண்டு வீட்டில் இருந்தபடியே என் பிரச்சனை பிரச்சனைகளை சரி செய்ய வரமாட்டீர்களா என்று அழுகிறாய் ஆனால் உன் வீட்டில் பல செய்வனைகள் இருக்கிறது பல சூழ்ச்சிகளால் நீ சிக்கிக் கொண்டிருக்கிறாய் அதையெல்லாம் உனக்கு சரி செய்து கொடுக்க உன் இல்லத்தை விட்டு முதலில் என் இல்லத்திற்கு நீ ஓடி வர வேண்டும் இந்த என்னுடைய இல்லத்தில் உன்னுடைய செய்வனைகளை அழித்து உன்னுடைய பிரச்சனைகளை சரி செய்து உன் கஷ்டத்தை இல்லிருந்து உன்னை விடுபட செய்து பிறகு உன் இல்லத்திற்கு இந்த தாய் உன்னை தேடி வருவேன் ஆம் என் தங்க பிள்ளையே என் இல்லத்தில் மகாலட்சுமி சொருபமாக வரம் தரும் வாராகியாக செங்கல்பட்டு வையாவூரில் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் மகாலட்சுமி சொருபமாக அமர்ந்திருக்கிறேன் என் இல்லத்தை தேடி வரும்பொழுது கஷ்டங்கள் கவலைகள் துன்பங்கள் தூரங்கள் அனைத்துமே உன்னை விட்டு துரத்தி துரத்தி அடித்து இந்த தாயை இல்லத்திற்கு அழைத்து செல்லும் பொழுது அனைத்து பிரச்சினைகள் இருந்து விடுபட செய்து நல்லது எது கெட்டது எது யார் எதை செய்கிறார்கள் யார் எதையெல்லாம் செய்து உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் எவரெல்லாம் உனக்கு துரோகத்தை செய்து இப்பொழுது நீ கண்ணீர் என்ற கடலில் தத்தளித்திருக்கிறார்கள் என்று அனைவரையும் புரிய வைத்து தெரிய வைத்து அவர்களெல்லாம் உன்னை விட்டு விலக்க வைத்து இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நல்ல விஷயம் எது கெட்ட விஷயம் எது நல்லது எது நல்ல விஷயங்களை எப்படி கொடுக்க வேண்டும் அதை எப்படி கையாள வேண்டும் என்ற அனைத்து விஷயத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையாக உனக்கு தாயாக இருந்து தந்தையாக இருந்து நண்பராக இருந்து உற்றார் உறவினராக இருந்து அனைத்தையும் புரிய வைத்து செயல்பட வைத்து உன்னை சிறப்பாக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் என் கண் முன்னே உன்னை சந்தோஷமாக வாட வைத்த பிறகுதான் உன் இல்லத்தில் இருந்து வெளிவருவேன் என்ன என் தங்க பிள்ளையே நான் இன்னும் சொல்வதை நீ நம்பவில்லையா உன்னை தேடி இந்த தாய் தினமும் வந்து கொண்டிருக்கிறேன் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் ஒவ்வொரு நேரமும் என் தங்க பிள்ளை எப்பொழுது என் திருத்தலத்தை தேடி வரும் என்று இந்த தாய் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன் கண்ணிமைக்கும் நேரத்தில் கனப்பொழுதில் உன் இல்லத்தை தேடி நான் வர தயாராக இருக்கிறேன் ஆனால் என்னை எப்பொழுது நீ தேடி வருகிறாயோ அப்பொழுதுதான் நான் வர வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்திருக்கிறேன் காரணம் என்ன தெரியுமா நான் வைக்கக்கூடிய பரீட்சையில் நீ தேர்வு செய்ய வேண்டும் அப்பொழுது அந்த தேர்வுக்கான முறையில் நீ ஜெயித்துவிட்டால் நீ நினைத்த அனைத்து விஷயத்தையும் எண்ணி பன்னெண்டு நாட்களில் நான் நடத்தி கொடுக்கிறேன் இதனால் தான் என்னை முதலில் உன்னை தேடி வர சொல்லுகிறேன் முதலில் என் மீது உனக்கு நம்பிக்கை வந்தால்தானே என்னை தேடி நீ வருகிறாய் உன்னுடைய நம்பிக்கையில் நீயே ஜெயித்த பிறகு என்னை உன் இல்லத்திற்கு கூட்டி செல்லும் பொழுது உன்னுடைய வேண்டுதலையும் நான் ஜெயிக்க வைக்கிறேன் என்பதை மறந்து விடாதே அதற்காக தான் என்னை தேடி வா தங்க பிள்ளையே ஓடோடி வந்து இந்த நாணயத்தை வாங்கி உன் இல்லத்தில் பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய்யும் பொழுது உன்னுடைய தீராத கடன் பிரச்சனை தீராத சொத்து பிரச்சனை கணவன் மனைவி பிரச்சனை உறவுகள் பிரச்சனை அதேபோல் தொழில் வியாபாரம் அனைத்து பிரச்சனை எதுவாயினும் என் தங்க பிள்ளைக்கு எண்ணி பன்னெண்டு நாட்களில் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நடத்தி கொடுக்கிறேன் இது பல தங்க பிள்ளைகள் வாங்கி சாட்சியாக நின்று சபதங்கள் எடுத்து ஒவ்வொரு நேரமும் சந்தோஷமாக வாழ்ந்து உன் கண் முன்னே சாட்சியாக நிற்க வைத்திருக்கிறேன் இன்னும் என் தங்க பிள்ளைக்கு பல அற்புதங்களையும் நடத்தி கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன் நீ செய்ய வேண்டிய விஷயம் என்னை தேடி ஓடோடி வந்து இந்த நாணயத்தை வாங்கி பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய் பன்னெண்டு நாட்களில் உன் வேண்டுதல் நடக்கும் என் தங்க பிள்ளையே நான் வரேன் நான் அம்மா வாராகி வரம் செல்வ வாராகி அம்மா ஆலயத்துக்கு வந்துட்டு போனேன் வந்துட்டு நான் ஒரு வேலை இல்லாமல் இருந்தேன் நான் அப்போ வந்து வீட்டிலேருந்து எழுதி அம்பாள்கிட்ட இந்த மாதிரி எழுதி எடுத்துகிட்டு வந்தேன் எழுதி சூகத்தில் கட்டிட்டு போனேன் இது கட்டிட்டு ஒன் ஹவர்லேயே எனக்கு வந்து ஃபோன் கால் வந்து எனக்கு வேலை ஓகேன்னு சொன்னாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டாங்க காயின் வாங்கினேன் காயின் வாங்கி எனக்கு அம்பா எனக்கு வேலையும் கொடுத்துட்டாங்க நான் கோடான கூடி நான் நீ சொல்லிருக்கிறேன் இப்போ சார்

அப்படியே நாள் ஒரே நரம்பு மனசு வருத்தத்தோடு வந்து சரி ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன் சரி நைட் வந்து காப்பாற்றி கொடுத்தாங்க நைட்டே கடவுளை வந்து காப்பாற்றி கொடுத்தாங்க எந்த நேரத்துக்கு கொடுத்தாங்க ஒரு பணம் எடுக்கணும் சரி என்ன பண்ணுற ரொம்ப மனவளச்சு வந்துடும் சரி அடுத்த நாள் வட்டி இல்லாமல் கை மாற்றா எடுத்து வீடு தேடி கொடுத்தாங்க சரி ரொம்ப ரூம்மா நன்றி மசாய் அலக்கூடாது நீ அலறதுக்காக இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணாங்க அடுத்த நாள் என் பொண்ணே வந்து கடையில் சேல்ஸே இல்லைம்மா சொன்னான் திருநூறு வச்சுட்டு போகமா அந்த மாதிரி நான் பச்சைமாண்ணே பச்சை மஞ்ச பச்சைக்குமெல்லாம் வச்சுட்டு போனாங்க நினமும் காய் வச்சிட்டு போனாங்க சரி ஒரு நாள் பத்தையெல்லாம் சேல்ஸ் எடுத்தாங்க சேல்ஸ் எடுத்து ஆரம்பித்தாங்க சிப்பாயிட்டு அப்படியே போயிட்டு இருக்கு அதுதான் ரொம்ப என்ன அவங்க வந்து உயிர் போகிற ஸ்டேஷனில் வந்துருந்தாங்க ஏன்னா வண்டிங்கிறது காசுன்றது ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு தெரியல இப்போ அவங்க சொன்னதுக்கப்புறம் அம்பளா அம்பாளுடைய அப்டேட் ஆகும் ஸோ அப்படி வந்து அழுதுகிட்டு தான் வந்து என்பன் தாங்க இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மராத்தல் பண்ண முடியும்னா நம்ம அம்மா வேறு பண்ண முடியுன்றது இது ஒரு சாட்சி வரையூர் பெங்களூரில் இருந்து வரேங்க நானே வாங்கி எத்தனை நாளில் அம்பாளு பேர் நிறைவேற்றி கொடுத்தாங்க அஞ்சு நாளில்

மையா இறக்கி வச்சாங்க கடன் பிரச்சனையே தீர்த்து நாளைக்கு இருபத்தோடு வயசு ஆகுது சரிமா என்ன அதுக்காக சந்தோஷமா நான் என் குழந்தையே நீங்க சரி ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு என் இறக்குள்ளா வராங்க பொண்ணோடது அதுவும் வந்து என் அம்மாக்கா விழுந்து இட்டுந்து போச்சு சரி நன்றி சொல்லிட்டு எங்க இருந்து

ஆன்லைன் மூலயமா காயின் கிடையாது ஆன்லைன் மூலியமா அருவாக்கு கிடையாது அது அம்பாள் வந்து உத்தரவும் கொடுக்கல நேரடியாக வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம் வழங்கப்படுகிறது அருள்வாக்கு வழங்கப்படுகிறது டைமிங் நம்மளுடைய கோவிலுடைய டைமிங் என்ன அப்படின்னா ஒன்பது டு பன்னெண்டு காலையில் சாய்ந்தரம் மாலையில ஆறு டு ஒன்பது மணி வரைக்கும் நம்ம திருத்தலம் வந்து திறந்து இருக்கு அதனால உங்களுக்கு லொகேஷன் வேணும் அப்படின்னா மட்டும் இந்த நம்பரை பயன்படுத்தி லொகேஷன் கேளுங்க சரிங்களா பிள்ளைகளா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துதுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க ரொம்ப